நான் உயிரோடு இருக்கும் வரை தமிழகத்துல, நான் இருக்கும் வரை தமிழகத்துல திமுக ஆட்சி யாரும் அகற்ற விட மாட்டேன்.
annamalai சரியா படிக்காம எல்லாத்தையும் அரைகுறையா படிச்சுட்டு ஒவ்வொன்னும் சொல்லி மாட்டிக்கிறாங்க. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது நடக்க விட மாட்டேன். நான் திமுக தானுங்க. கொஞ்சம் இருங்க, நீங்க இருங்க, நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்றேன். தம்பி, நீங்க பிரஸ்ஸா? பிரஸ்னா அங்க போகணும், பிரஸ் இல்லைன்னா வெளியே போகணும். அவங்க யாருங்க பேசிட்டு இருக்கிறது? நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது நடக்க விட மாட்டேன். இந்த அரசை கவிழ்க்கவோ இந்த அரசை கட்சியை தேர்தலில் தோற்கடிக்கவோ முடியாத வகையில் நானும் எங்கள் தோழர்களும் கடுமையாக போராடுவோம்.
மாண்புமிகு தலைவர் ஐயா வைகோ அவர்கள் உடல் ஆரோக்கியத்தோடு உள்ளுக்குள்ள ரசிச்சுக்குவார். வெளியே அவர் சொல்ல முடியாது இல்லைங்க. உள்ளுக்குள்ள வைகோ அண்ணன் 2026 அவரால் செய்ய முடியாததை நாங்கள் செய்திருக்கின்றோம் என்று ரசித்தார்.
நீங்க நினைக்கிற மாதிரி பிஜேபியோ இந்துத்துவ சக்திகளோ தமிழ்நாட்டில் கால் ஊன முடியாது. அவர்களுக்கு ஆதரவு கிடைக்காது. அவங்க கோயிலுக்கு வர்ற கூட்டத்தை எல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் நமக்கு ஓட்டா விழுந்துடணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு காலம் அது நடக்காது. திமுக அணி முன்னை விட அதிகமான இடங்கள்ல தான் வெற்றி பெறும். திராவிட முன்னேற்ற கழக அணிக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. யாரும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், நடிகராக இருந்தாலும் ஆரம்பிக்கலாம், எந்த தொழில் செய்கிறவராக இருந்தாலும் ஆதரிக்கலாம். அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் தொடக்கத்திலிருந்தே திமுகவிலே பாடுபட்டு ஆயிரக்கணக்கான மன்றங்கள், ஊருக்கூர் மன்றங்கள், எம்ஜிஆர் மன்றங்கள், அவை அப்படியே அதனுடைய கிளைகள் ஆயின. அவர் வெளியேற்றப்பட்ட போது அது ஒரு பலமான சக்தி ஆயிற்று. அது அதே நிலைமை மற்றவர்களுக்கும் வருமா என்று நான் சொல்ல முடியாது. அந்த செல்வாக்கு மற்றவர்களுக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளலாம். அது மக்கள் திலகத்தினுடைய காலம் வேறு. இப்பொழுது இருக்கக்கூடிய கட்சிகளில் புதிது புதிதாக கட்சிகள் ஆரம்பிப்பது அவர்களுடைய விருப்பம், ஜனநாயக உரிமை. அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அந்த கட்சிகள் முயற்சித்து பார்க்கட்டும், அவர்களும் முயற்சிப்பார்கள் எல்லா விதத்திலும். நாங்கள் முழு மூச்சாக எங்களுடைய அணி, திமுக தலைமையிலான அணி, முழு மூச்சாக இப்பொழுதே அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி விடுவோம் என்பதற்குத்தான் இப்பொழுது பொதுக்குழுவை திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டி அதிலே நல்ல சில முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். நம்முடைய திமுகவை வலுப்படுத்துவதற்கும் அணியை வலுப்படுத்துவதற்கும் முதலமைச்சர் அவர்களுடைய திட்டம் வெற்றி பெறும் என்று முழு நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன்.
அதனால அன்னைக்கு திமுக வைகோ ஐயா எதிர்க்கணும்னு எதிர்க்கு நினைச்சார். அதைத்தான் நாங்க இன்னைக்கு நினைக்கிறோம். வைகோ ஐயா அவர்கள் ஒரு காலத்துல வெளியே வரும்பொழுது அத்தனை மாவட்ட செயலாளர்கள் வந்தாங்க. பெரிய நெடும் நெடும் பயணம் தமிழகத்தில் எடுத்திருக்கிறாங்க. திமுகவை அவர் திட்டியதெல்லாம் ஒரு வீடியோ போட்டோம்னா இலங்கை தமிழர் இஷ்யூல இருந்து திமுகவினுடைய நடவடிக்கை தமிழகத்துல வைகோ ஐயா மாதிரி யாரும் திட்டிருக்க முடியாது. இன்னைக்கு அதே வைகோ ஐயா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் உயிரோடு இருக்கும் வரை தமிழகத்துல, நான் இருக்கும் வரை தமிழகத்துல திமுக ஆட்சி யாரும் அகற்ற விட மாட்டேன். என்னை பொறுத்தவரை வைகோ ஐயா நல்லா இருக்கணும், 150 வருஷம் வாழணும். அவர் கண் முன்னால் 2026 நாங்கள் திமுகவை இங்கிருந்து அகற்றி காட்டுகின்றோம். அதை வைகோ ஐயா பார்க்கத்தான் போறாங்க.
நான் திமுக தானுங்க.
கொஞ்சம் இருங்க, நீங்க இருங்க, நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்றேன். 29 ஆண்டுகள் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்திருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து 23 தடவை சிறை சென்றிருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தபோதுதான் மிசா கைதியாக இருந்தேன். அதன் பிறகு கட்சிகளுக்கு இடையிலே அப்பப்பொழுது ஏற்படக்கூடிய நெருடல் காரணமாக நான் அப்போது திமுகவிலிருந்து நானாக வெளியேறி செல்லவில்லை, வெளியேற்றப்பட்டேன். அதற்கு அவர்கள் சில காரணங்களை எல்லாம் சொன்னார்கள். அதை கடந்து நெடுந்தூரம் வந்து அதற்கு பிறகு ஒரு பாராளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தலில் திமுகவோடு இணைந்து எந்த விதமான நெருடலுக்கோ கருத்து வேறுபாட்டுக்கோ இடமில்லாமல் நாங்கள் அந்த தேர்தலை திமுகவோடு சேர்ந்து சந்தித்திருக்கிறோம். அதே அடிப்படையில்
உண்மையாலுமே வைகோ ஐயாவின் மீது ஒரு பெரும் மரியாதை வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதன். தமிழகத்துல ஒரு பெரிய எழுச்சியோடு ஒரு கொள்கையோடு அரசியல் நடத்த வேண்டும் என்று நடத்தி கொண்டிருந்த தலைவர் ஒருவர் திமுகவிலிருந்து பிரிந்து வெளியே வந்த பொழுது அவருக்கு கிடைத்த வரவேற்பு, அவரிடம் இருந்த மாவட்ட செயலாளர்கள், அவர் பேசிய பேச்சுக்கள்லாம் இன்னைக்கு வைகோ ஐயா திரும்ப பார்க்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். என்னுடைய அனுபவம் ரொம்ப குறைவு. ஆனால் வைகோ ஐயாவை நான் எந்த விதத்திலும் நான் கிரிட்டிசைஸ் பண்ண போறது கிடையாது. அதனால அன்னைக்கு திமுக வைகோ ஐயா எதிர்க்கணும்னு எதிர்க்கு நினைச்சார், அதைத்தான் நாங்க இன்னைக்கு நினைக்கிறோம். வைகோ ஐயா அவர்கள் ஒரு காலத்துல வெளியே வரும்பொழுது அத்தனை மாவட்ட செயலாளர்கள் வந்தாங்க. பெரிய நெடும் நெடும் பயணம் தமிழகத்தில் எடுத்திருக்கிறாங்க. திமுகவை அவர் திட்டியதெல்லாம் ஒரு வீடியோ போட்டோம்னா இலங்கை தமிழர் இஷ்யூல இருந்து திமுகவினுடைய நடவடிக்கை தமிழகத்துல வைகோ ஐயா மாதிரி யாரும் திட்டிருக்க முடியாது. இன்னைக்கு அதே வைகோ ஐயா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் உயிரோடு இருக்கும் வரை தமிழகத்துல, நான் இருக்கும் வரை தமிழகத்துல திமுக ஆட்சி யாரும் அகற்ற விட மாட்டேன். என்னை பொறுத்தவரை வைகோ ஐயா நல்லா இருக்கணும், 150 வருஷம் வாழணும். அவர் கண் முன்னால் 2026 நாங்கள் திமுகவை இங்கிருந்து அகற்றி காட்டுகின்றோம். அதை வைகோ ஐயா பார்க்கத்தான் போறாங்க. ஆரோக்கியமான வைகோ ஐயா அதை பார்க்கணும்.
annamalai சரியா படிக்காம எல்லாத்தையும் அரைகுறையா படிச்சுட்டு ஒவ்வொன்றும் சொல்லி மாட்டிக்கிறாங்க.
சார், தமிழ்நாடு போன்ற முற்போக்கு மாநிலத்துல
அது எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
சார், அவரோட அந்த சாட்டையடி போராட்டத்தை எப்படி பாக்குறீங்க அண்ணாமலையோட?
ரசிக்கும்படியா இருந்தது.
அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மேடம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு சத்தியாகிரக போராட்டத்தை யாருக்குமே புரியாது ஆரம்பத்துல. மகாத்மா காந்தி அவர்கள், நான் மகாத்மா காந்தி அவனுடைய கால் நெகத்தினுடைய தூசுக்கு சமங்க. ஆரம்பத்தில் இல்ல மதுரையில வந்து நான் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டேன், காதி தான் போடுவேன்னா நிறைய பேத்துக்கு புரியல. ஏன் நான் ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போக மாட்டேன், நான் தேர்ட் கிளாஸ்ல தான் போவேன், யாருக்கும் புரியல. சோ மகாத்மா காந்தி அவர்கள் சவுத் ஆப்பிரிக்கால ஆரம்பிச்ச பல விஷயங்கள், இந்த பேப்பர் பர்னிங்ல இருந்து பாஸ் பர்னிங்ல இருந்து அவர் ஆரம்பித்த எந்த விஷயம் யாருக்கும் புரியல. ஆனா இன்னைக்கு நான் செருப்பு போடாம இங்க இருக்கிறேன், எனக்கு நான் சாட்டையால் அடித்துக் கொண்டேன். இது புரியவர்களுக்கு புரியும், திமுக காரங்களுக்கு எதுக்கு புரியணுங்க, அவங்களுக்கு புரியாது. அவர்கள் 2026 எலெக்ஷன் கவுண்ட் பண்ணதுக்கு அப்புறம் முதலமைச்சருக்கு புரியும். வாக்குப்பெட்டி எண்ணிய பிறகுதான் அன்னைக்கு புரியும், அவருக்கு அது வரைக்கும் புரியாது. கிராமத்து மக்களுக்கு புரியும். கிராமத்துல கருப்பணசாமியை வழிபடுறவங்க, ஒரு கிராமத்துல காவல் தெய்வங்களை வழிபடுறவங்க, முருகபெருமான வழிபடுறவங்களுக்கு சவுக்கடி போராட்டம்னா என்னன்னு தெரியும். என்னுடைய தாத்தா செய்வாரு, எங்க குடும்பத்துல எல்லோரும் செய்வோம், நான் இன்னைக்கு அதை செய்யறேன். இது யாரும் தனிப்பட்ட முறையில நான் செய்வேன். எங்க ஊர் திருவிழாவை நான் தனிப்பட்ட முறையில செஞ்சுக்குவேன். அது பத்திரிகையிலயோ வெளியோ வர்றதில்லை. இது புதிதன கிடையாது. ஊர் திருவிழால எல்லாரும் செய்யறோம். இன்னைக்கு இதை பப்ளிக்கா செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னா, இந்த செய்தி ஒரு சாதாரண மனிதனுடைய மனதுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவங்க வீட்டுல சாப்பிட்றப்ப ஒரு கணவனோ மனைவியோ மிடில் கிளாஸ் நடுத்தர குடும்பம் ஒரு நிமிஷம் பேசணும். எதுக்கு இவர் அடிச்சுட்டாரு, இவர் அடிக்கிற தேவை இருக்கா, எதுக்கு பண்ணாங்க, அக்யூஸ்ட தான் புடிச்சிட்டாங்களே அப்படின்னு அவர்களுக்குள்ள ஒரு விவாதம் வரும் பொழுது
அந்த கற்பழிப்பு சம்பவம் ஒரு கோரமான கொடூரமான சம்பவம். அதிலே ஈடுபட்டவர்களுக்கு ஐபிசியில் இருக்கக்கூடிய உயர்பட்ச தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் கட்சியினுடைய கருத்தாகும். அதுபோல அவர் எதிர்த்தாரு. நேற்று ஆர்ப்பாட்டத்துக்கு போனாரு. அவரை பிற்பகலிலே கைது செய்து மாலையிலே விட்டு விட்டார்கள். அவர் ஒன்றும் செய்யாம போயிருந்தா செய்தியை பெரிய வந்திருக்காது. அவங்களே கைது செஞ்சு அவங்களே விட்டாங்க. எல்லா பத்திரிகைகளையும் ஊடகத்திலும் செய்தி வந்து ஒரு எதிர்ப்புங்கிறத அவர் நிலைநாட்டுறதுக்கு அது பயன்பட்டு இருக்கு.
சார், இப்ப துண்டறிக்கை கூட கொடுக்க முடியல. துண்டறிக்கை கொடுத்தா கூட வந்து சர்வாதிகாரமா கைது பண்றாங்கன்னு சொல்றாங்க. இப்ப உங்க கூட்டணி கட்சியில இருக்க கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் பாலகிருஷ்ணனே ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. ஜனநாயகத்துல அடிப்படை உரிமை வந்து போராட்டம் பண்றதோ அரசு நோக்கி கேள்வி எழுப்புறது அதுவே கூட இந்த ஆட்சியில இல்ல அப்படின்னு சொல்லி வந்து ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காரு.
கேபி வந்து ட்விட்டர்ல எது வேணா போடுவாரு. அவரு அவங்க கட்சிக்கு எது நல்லதுன்னு தெரியுதோ அதை போடுவாரு. நாங்க எந்த விதமான கருத்து வேறுபாட்டிலையும் இல்லை. அவர்கள் நோட்டீஸ் கொடுக்க விடலைங்கிறதெல்லாம் எல்லா இடத்துலையும் பிரச்சாரங்களுக்கு நோட்டீஸ் கடை கடையா கொடுக்கறாங்க, வீடு வீடா கொடுக்கறாங்க. அதையெல்லாம் யாரும் தடுக்க போராடுறது ஒரு பெண்ணுடைய உரிமை இல்ல.
போராட்டம் பண்ணல.
அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுக்கிட்டு இருக்குல்ல.
இல்ல, பெண்ணியம்மா காப்போம், பெரியார்
ஆமாங்க, அதுக்கு தான் அரசாங்கம் தன்னுடைய கடமையை செய்து கொண்டிருக்குல்ல. ஸ்டாலினுடைய அரசாங்கம் அந்த கடமையை செய்து கொண்டிருக்குல்ல.
சார், இதுல கூட்டணி ஆட்சி அதிகாரத்துல பங்கு.
சார், ஒரே நாடு ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து நம்ம வந்து இப்ப எதிர்க்கிறோம். ஆனா வந்து கருணாநிதி வந்து நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து ஆதரிச்சுள்ளதாக பாஜக தலைவர் annamalai வந்து சொல்றாரு. அவரே ஆதரிச்சிருக்காரு, கருணாநிதியே ஆதரிச்சிருக்கிறதா சொல்றாரு. அதை பத்தி
annamalai சரியா படிக்காம எல்லாத்தையும் அரைகுறையா படிச்சுட்டு ஒவ்வொன்னும் சொல்லி மாட்டிக்கிறாங்க.
சார், தமிழ்நாடு போன்ற முற்போக்கு
சார் சார் சார்,
நெஞ்சுக்கு நீதியில எதுக்குன்னு சொல்றாங்க.
மாநிலத்துல
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற
அது எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
மக்கள் ரோட்டுக்கு வந்து வீதிக்கு வந்து அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் செய்வதுதான் ஒரு டெமோக்ரஸினுடைய ஃபண்டமெண்டல். அது இல்லை என்றால் அரசியல் கட்சி நடத்த வேண்டிய அவசியம் யாருக்கு இல்லை, பிரஸ் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி செய்திருக்கக்கூடிய போராட்டத்தை நான் வரவேற்கிறேன். சகோதரர் விஜய் அவர்கள் ஜனநாயக முறைப்படி ஆளுநரை சந்திச்சதை வரவேற்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அவங்க பண்ற போராட்டத்தை நான் வரவேற்கிறேன். இவர்கள் எல்லோரும் செய்யக்கூடிய போராட்டத்தை நான் வரவேற்கிறேன். காரணம், மக்கள் அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய போராட்டத்தை கைதானதை நான் வரவேற்கிறேன். எல்லோரும் வீதிக்கு வந்து பண்ண வேண்டிய காரணம் என்னன்னா, அடுத்த முறையாவது இந்த அரசு கொஞ்சமாச்சு பயத்தில் இருப்பாங்க, பிரச்சனை ஆகும். அதனால் எல்லா கட்சிகளும் வீதிக்கு வந்து யாரும் பஸ் உடைக்கலையே, யாரும் கல்லெடுத்து போடலையே, யாரும் காவல்துறையினுடைய சட்டையை கைவிக்கலையா, எல்லாம் அமைதியான முறையில பர்மிஷன் கொடுக்கலையே அரெஸ்ட் பண்ணிக்க, அப்படித்தான் இருக்கும். அதனால எங்கே மாண்புமிகு உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் இருந்தும் ஒரு அரசியல் கட்சி தலைவராக நான் சொல்லக்கூடிய எங்களுடைய வாதம் இது. சிஸ்டர், நீங்க நல்லா புரிஞ்சுங்க சிஸ்டர், எனக்கும் ஒரு பெண் குழந்தை வீட்டுல இருக்காங்க, 4 வயசு பாப்பா எனக்கு இருக்காங்க. நாம் எல்லோரும் ஆசைப்படுறது என்ன? குழந்தை நல்லா படிக்கணும், அண்ணா யூனிவர்சிட்டி போகணும், அவ்வளவுதான். அதே போல அந்த பாப்பாவுடைய தந்தை தாயாரும் அதான் ஆசைப்பட்டிருப்பாங்க, என் குழந்தை அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கணும், ஹையஸ்ட் இன்ஜினியரிங் காலேஜ் தமிழ்நாட்டுல. அண்ணா யூனிவர்சிட்டி போனதுக்கு அப்புறம் என் கண்ட்ரோல் இல்ல, உங்க கண்ட்ரோல் இல்ல, சிஸ்டம் கண்ட்ரோல் அந்த குழந்தை இருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி வரைக்கும் அப்பா அம்மா நம்ம கூட்டு வந்துருவோம். எக்ஸாமினேஷன் படிக்கணும், கோச்சிங் இன்ஸ்டிடியூட் போகணும், எக்ஸாம் பாஸ் பண்ணணும், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும், பிரைவேட் ஸ்கூல். என்னுடைய சாட்டையடி போராட்டம் மக்களுக்கு என்ன சொல்றோம்னா, நீங்க தயவு செஞ்சு அரசியல் இருந்து ஒதுங்கி இருக்காதீங்க. அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா சிஸ்டம் ஃபெயிலியர், சிஸ்டம் ஃபெயிலியர். இது சாதாரணமா ஒரு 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 காட்டுக்குள்ள ஒரு குழந்தை நடந்து போகும்போது ரோட்ல கயவர்கள் பைக்ல, அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ், அந்த குழந்தையினுடைய இடம் அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ங்கிறது அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ். அந்த குழந்தை அவங்க சேஃப் ஸ்பேஸ்க்குள்ள அந்த பாப்பா இருக்கான், அதுக்குள்ள நடந்திருக்குன்னா சிஸ்டம் ஃபெயிலியர் தானுங்க. சிஸ்டம் ஃபெயில் ஆயிடுச்சு. அரசியல்வாதிகள் ஃபெயில் ஆகலாம், முதலமைச்சரும் ஃபெயில் ஆகலாம், ஆனா சிஸ்டம் தோக்கக்கூடாது. சிஸ்டம் தோத்துருச்சுங்களே, அக்யூஸ்ட கண்காணிக்கல, சிஸ்டம் என்ன பண்ணுச்சுங்க? குற்றவாளின்னு தெரியும், ஏன் நீங்க ரவுடி ரெஜிஸ்டர் வைக்கல? அவ இதே குற்றம் பண்ணுவான்னு தெரியும், சிசிடிவி எங்க போச்சு? அப்ப லோக்கல் கோட்டூர்புரம் காவல் நிலையம் என்ன பண்ணிட்டு இருக்கு? அதனால் என்னுடைய சவுக்கடி போராட்டம் என்பது ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு உணர்த்த வேண்டும், சிஸ்டம் தோத்து போச்சுங்க ஐயா, உங்க குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை. இது யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரியணும். அதற்கு அரசியல் கட்சிகள் அது ஒரு விவாத பொருள். ஆனால் இதோடு நான் சாட்டடி நிறுத்த போறது கிடையாதுங்க மேடம். நான் செருப்பு கழட்டி வீசியாச்சு. ஒரு தரையில நடக்கிறது எவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியுங்க. 6 டிகிரி டெல்லி குளிர்ல நடக்கணும். இன்னைக்கு தான் எனக்கு தெரியுது டாய்லெட் எவ்வளவு மோசமா இருக்கு. பப்ளிக் டாய்லெட், இதனால செருப்பு போட்டு போனேன். செருப்பு இல்லாம ஒரு பப்ளிக் டாய்லெட் போகும்போது எவ்வளவு மோசமா வச்சிருக்காங்க. தெருவில் நடந்து போனீங்கன்னா கண்ணாடிகள் அங்கங்க இருக்கு. இன்னைக்கு தெரியுது தெரு எவ்வளவு சுத்தமா இல்லை என்று. அட்லீஸ்ட் எனக்கு அது தெரிஞ்சிருக்குன்னு நான் உணர்ந்துக்கிறேன். அதனால் என்னை பொறுத்தவரை எடுத்த கொள்கையிலிருந்து பின் செல்ல போவது கிடையாது. இவர்கள் ஆட்சி அகற்றப்படும்.
மாண்புமிகு தலைவர் ஐயா வைகோ அவர்கள் உடல் ஆரோக்கியத்தோடு உள்ளுக்குள்ள ரசிச்சுக்குவார். வெளியே ஒரு சொல்ல முடியாது இல்லைங்க. உள்ளுக்குள்ள வைகோ அண்ணன் 2026 அவரால் செய்ய முடியாததை நாங்கள் செய்திருக்கின்றோம் என்று
நீங்க நினைக்கிற மாதிரி பிஜேபியோ இந்துத்துவ சக்திகளோ தமிழ்நாட்டில் கால் ஊன முடியாது. அவர்களுக்கு ஆதரவு கிடைக்காது. அவங்க கோயிலுக்கு வர்ற கூட்டத்தை எல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் நமக்கு ஓட்டா விழுந்துரும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு காலம் அது நடக்காது. திமுக அணி முன்னை விட அதிகமான இடங்கள்ல தான் வெற்றி பெறும்.
அண்ணன் மா சுப்பிரமணியன் இன்னைக்கு ஒரு பிரச்சனை, எல்லாம் எஸ்கேப் ஆகிறாங்க பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் பிரஸ் பாக்குறது இல்ல. அவரை பார்த்தா நீங்க கேட்கிற முதல் கேள்வி தெரியும், எஸ்கேப். அவங்களுக்கு என்ன, 3 மாசம் நம்ம பார்க்கலன்னா மக்கள் மறந்துடுவாங்க, அடுத்த இஷ்யூ வரும், அதுக்கு போயிடலாம். இதுல வந்து ஒரு துணை முதலமைச்சர் பிரஸ்ஸ பார்த்து அவங்க தரப்பு கிளாரிபிகேஷனை கொடுக்க முடியலன்னா தைரியம் இல்ல உங்களுக்கு. எதுக்கு துணை முதலமைச்சராக நீங்க இருக்கணும்? ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க. துணை முதலமைச்சராக இருக்கிற நபர் ஃப்ரண்ட் பண்ணும் பிரஸ். ஆனா கேளுங்கண்ணா, திமுக கட்சின்னு சொல்றாங்கல்ல, நான் எவிடன்ஸ் கொடுக்குறேன் இல்ல அப்படின்னு சொல்லணும். ஆனா இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரஸ்ஸ பார்த்து ஏன் ஓடுறாரு? ஏன் பிரஸ்ஸ பார்க்காம இருக்காரு? மா சுப்பிரமணியம் அண்ணன் காலைல குடு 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 குடுன்னு ஓடுவார் ரன்னிங் ரேஸ். இன்னைக்கு எங்க பிரஸ்ஸ பார்த்தா அதே ஸ்பீட்ல ஓடுறாரு. ஏன்னா நண்பர்கள் நீங்க கேட்டுருவீங்க, என்னன்னு நீங்க சாப்பிடுற இடத்துல பின்னாடி அந்த ஞானசேகரன் போட்டோ இருக்குன்னு கேட்டுருவீங்கறக்காக ஓட்ட பந்தயத்திலே ஓடுகின்ற வேகத்தை விட மாசு அண்ணன் இன்னைக்கு பிரஸ்ஸ பார்த்து ஓடுறாரு. அதனால சகோதரி, நான் தெரியாம கேட்கிறேன், எங்கள் குற்றச்சாட்டு திமுக கட்சியின் மீது புகைப்பட ஆதாரத்தோடு அவர் இருக்காரு, பகவலால பங்கேற்றிருக்காரு, இவ்வளவு விஷயங்கள் சொல்லியும் கூட ஒரு கட்சி அப்படியே லெப்ட் ஹேண்ட்ல நான் டீல் பண்ணிடுவேன், இதை மக்கள் மறந்துடுவாங்கன்னா எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு மன விஷயம் இருக்கும். தமிழ்நாட்டு மக்கள் டேக்கன் ஃபார் கிராண்டட், அடுத்த இஷ்யூ நடக்கும், இதை மறந்துடலாம், அடுத்த இஷ்யூ வந்தோடனே பேசிக்கலாம். இதைத்தான் நாங்க எதிர்க்கிறோம். நடுத்தர மக்கள் இதைத்தான் கேட்கணும்னு நாங்க சாட்டை நடத்துறோம். இந்த ரேப்பா முடிஞ்சிருச்சு, அடுத்த ரேப் வரும்போது பேசிக்கலாம், அடுத்த ரேப் இதை விட கொடூரமா இருக்கும், அதை பேசுவோம். அப்படித்தாங்க இன்னைக்கு நியூஸ் சைக்கிள் போகுது. அப்படித்தானே திமுக ஆட்சி நடத்துறாங்க. அடுத்து நடப்பது இதை விட கொடூரமா இருக்கும்போது இதை மறந்து விடுவோம். அது மறக்க கூடாது என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை உங்க முன்னாடி.